தோழமை உறவுகளுக்கு வணக்கம். பாமகவுல ஏற்பட்ட கருத்து மோதல் இன்னைக்கு வரைக்கும் நீண்டுகிட்டே வருதுன்னு தான் சொல்லலாம். பாமகவுல ஒரு மீட்டிங்ல வந்து அன்புமணி அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் ஏற்பட்ட ஒரு கருத்து மோதல் இன்னைக்கு பாமகவே ரெண்டா பிளவுபட்டு இருக்குன்னு தான் நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா, பாமக நிறுவனர் ராமதாஸ் நான் தான் வந்து தலைவர், நான் தான் நிறுவனர், நான் தான் பாமக கட்சி ஆரம்பிச்சேன், விதை போட்டது நான் தான், அன்புமணிக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதே போல அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, கட்சியோட உறுப்பினர்கள் தொண்டர்கள் எல்லாருமே என்னைய தான் தலைவரா ஏத்துக்கிட்டு இருக்காங்க, ஐயா வந்து சொல்றது சொல்லுவாரு, அதெல்லாம் நம்ம காதுல வாங்க முடியுமா அப்படின்னு நினைச்சு அவருடைய பொதுக்குழு கூட்டம் நடத்துறாரு. அங்க அன்புமணி தான் இனிமே ஒரு வருஷத்துக்கு தலைவரா நீடிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க. அப்பத்துல இருந்து அன்புமணி தலைவரா இருக்காரு, தலைவரா அவர் தான் இருந்து பாவிச்சுட்டு வர்றாரு. தேர்தல் ஆணையமும் அன்புமணி கட்சி ஆபீஸ் எங்க இருக்கோ அங்கதான் ஒரு லெட்டரும் அனுப்பியிருக்கு. இதன் மூலியமா அன்புமணி ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தேர்தல் ஆணையமே அங்கீகரிச்சிருச்சு, பாமக வந்து அன்புமணி தலைமையில தான் பாமக இருக்கு, ஐயா தலைமையில பாமக இல்ல அப்படின்ற மாதிரி அன்புமணியோட ஆதரவாளர்கள் சொல்றாங்க. அதே போல பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களுடைய ஆதரவாளர்கள் அதெல்லாம் கிடையாது, தேர்தல் ஆணையம் ஏதோ வந்து வேற மாதிரி அனுப்பிட்டு இருக்கு, நீங்க வந்து வந்து மோசடி பண்ணிட்டீங்க, கட்சியை வந்து எங்களுக்கு தெரியாம இந்த மாதிரிலாம் பதிவு பண்ணிட்டீங்க, அதனால நீங்க வந்து தக்க பதிலடி நாங்க கொடுப்போம், நீங்க பதில் சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு பாமக நிறுவனர் ராமதாஸ் தரப்பு வந்து சொல்லிக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம அன்புமணி அவர்கள் ஒரு பிரச்சார பயணத்தை வர தொடங்கினாரு. அதுல வந்து பாமக கொடியோ இல்ல என்னுடைய பேரோ அன்புமணி பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு வழக்க புகார் மனுவும் கொடுத்தாரு. அதுல வந்து அன்புமணி அவர்கள் வந்து ஜெயிச்சுட்டாரு. அதுவே ராமதாஸ் அவர்களுக்கு பெரிய இடியா இருந்துச்சு. இப்படி நம்ம ஒவ்வொன்றும் நம்ம தடுப்பு போகும்போது அன்புமணி வந்து ஜெயிச்சுட்டே போறாரே, நம்ம என்ன பண்றது, இனிமே நம்ம கட்சி வந்து நம்ம கூட இருப்பாங்களா இல்ல அன்புமணி கூட இருப்பாங்களான்னு தெரியலையே, நம்ம என்ன பண்றது அப்படின்னு ஒரு யோசிச்சுட்டு வந்தாரு. இந்த நிலைதான் கடந்த ஆகஸ்ட் மாசம் பதினாறாம் தேதி நடந்த ராமதாஸ் தலைமையிலான ஒரு பொதுக்குழு கூட்டத்துல அன்புமணி மேல ஒரு பதினாறு குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கப்பட்டுச்சு. இந்த குற்றச்சாட்டுகள்லாம் அன்புமணி வந்து சீக்கிரமா பதில் பதில் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு டேட்டும் பிக்ஸ் பண்ணி இருந்தாரு ராமதாஸ் அவர்கள். ஆனா அன்புமணி அவர்கள் அதுக்கு வந்து பதில் எந்த பதிலுமே கொடுக்கல. அதுக்கு அப்புறம் ஒரு டேட் பிக்ஸ் பண்றாங்க, அப்பவுமே அன்புமணி தரப்புல இருந்து ஒரு பதிலும் வரல. இதனால வந்து கடுப்பான நம்ம ராமதாஸ் அவர்கள் என்ன பண்ணாருன்னா, அன்புமணிய அடிப்படை பாமகவுடைய அடிப்படை பொறுப்புல இருந்து நான் தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டாரு. இதுல ஆப்போசிட்ல இருந்து, அதாவது அன்புமணி தரப்புல இருந்து ஒரு பதில் வந்துச்சு. அன்புமணியை யாரையுமே கட்சியிலிருந்து நீக்க முடியாது, யாருக்கும் கட்சியிலிருந்து அன்புமணியை நீக்கிறதுக்கான உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு செய்தி தொடர்பாளர் பாலு வந்து சொன்னாரு.
இந்த நிலையில தான் ராமதாஸ் அவர்களுடைய போகக்கூடிய கூட்டங்கள், மீட்டிங்கு, பொதுக்குழு கூட்டம் இது எல்லாத்துக்குமே அவருடைய மூத்த மகள் காந்திமதியை கூடவே கூட்டிட்டு போனாரு. அப்பவே நம்ம எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வர ஆரம்பிச்சது, ஒருவேளை காந்திமதி அவர்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருவாங்களோ, தலைவர் ஆக்கிடுவாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வர ஆரம்பிச்சது. அந்த சந்தேகம் எழுந்து அமர்றதுக்குள்ள காந்திமதிக்கு பாமக நிர்வாக குழு உறுப்பினர் பதவியை ராமதாஸ் அவர்கள் கொடுத்தாரு. இதுக்கு அப்புறம் தான் ட்விஸ்டே இருக்கு. இன்னும் மேலும் மேலும் ட்விஸ்ட் கொடுக்குறாரு ராமதாஸ் அவர்கள். அது என்னன்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு தர்மபுரியில நடந்த பாமக பொதுக்குழு கூட்டத்துல பாமகவுடைய செயல் தலைவரா காந்திமதி அவர்களை நான் நியமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டாரு. அது மட்டும் இல்லாம பாமக இளைஞர் சங்க தலைவரா தமிழ்குமரனை நியமிக்கிறேன்னு சொல்லிட்டு அறிவிப்பை வெளியிட்டாரு. இந்த அறிவிப்பு பத்தி திருப்பூர்ல அன்புமணி அவர்கள்கிட்ட செய்தியாளர்கள் வந்து கேட்கும்போது, உட்கட்சி பிரச்சனை பத்திலாம் நான் இப்ப பேச வேண்டிய நிலைமையில இல்ல, நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நழுவிட்டு போயிட்டாரு. பாமகவுல நடந்துகிட்டு இருந்த இந்த பனிப்போர், இந்த மோதல் இன்னைக்கு பகிரங்கமா ஒரு வெடியை வந்து வெடிச்சிருக்கு. ஆல்ரெடி வந்து அன்புமணி அவர்களுக்கு பாமக செயல் தலைவர் பதவியில நீங்க இருங்க அப்படின்னு சொன்னதாகவும், அன்புமணி அதெல்லாம் இருக்க முடியாது, நான் தலைவரா தான் இருப்பேன், கட்சி வந்து நாங்க தான் வழி நடத்துவோம் அப்படின்னு சொன்னதாகவும், அதனால இப்போ அவருடைய மூத்த மகள் காந்திமதிக்கு இந்த பதவியை வந்து ராமதாஸ் வந்து கொடுத்திருக்காரு. இது அன்புமணி தரப்புக்கு ஒரு பெரிய இடின்னு தான் சொல்லலாம். என்னடா இது, இவ்வளவு நாள் சைலண்டா இருந்துச்சு, எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு கட்சியில சேர்ந்துருவோம், பிஜேபியில சேர்ந்துருவோம், இல்லைன்னா ராமதாஸ் தலைமையில வந்து திமுக சேர்ந்துருவோம் அப்படி இப்படி பேசிட்டு வரும்போது இன்னைக்கு திடீர்னு இந்த அறிவிப்பை வெளியிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி தரப்புக்கு ஒரு பகிரங்க ஒரு இடியா இருக்கு. யார் இந்த காந்திமதி, இவங்க யாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ராமதாஸ் அவர்களுடைய மூத்த மகள் தான் காந்திமதி. அதுக்கப்புறம் ஒருத்தங்க இருக்காங்க, அதுக்கப்புறம் அன்புமணி அவர்கள் இருக்காரு. காந்திமதிக்கு சுகந்தன், பிரதீபன், முகுந்தன் அப்படின்னு மூணு மகன்களும் இருக்கிறாங்க. இவங்களோட ரெண்டாவது மகனை தான் அன்புமணியோட மூத்த மகள் சங்கமித்ரா வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது அக்கா தம்பி உறவை விட இவங்க வந்து சம்மந்தி உறவுல இருக்கிறாங்க. யாரு? அன்புமணி அவர்களும் காந்திமதி அவர்களும் சம்மந்தி உறவுல இருக்கிறாங்க. காந்திமதி அவர்களுடைய கடைசி மகன் முகுந்தனை தான் இளைஞரணி தலைவரா ராமதாஸ் நியமிச்சதுக்கு அன்புமணி கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சாரு. அந்த எதிர்ப்புல தான் பாமக வந்து இவ்வளவு சண்டைக்கு வந்து இவ்வளவு காரணம் அந்த எதிர்ப்பு மட்டும்தான், அந்த அறிவிப்பு தான் இவ்வளவு சண்டைக்கு காரணமா இருக்கு. இப்போ அவருடைய அம்மா காந்திமதிக்கு பாமக செயல் தலைவர் பதவியை ராமதாஸ் கொடுத்திருக்கிறது அன்புமணி அன்புமணி தரப்புக்கும் அன்புமணிக்கும் பேர் அதிர்ச்சின்னு தான் சொல்லலாம். எப்பவும் பாத்தீங்கன்னா ராமதாஸ் ஒண்ணு பண்ணாருன்னா அன்புமணி அதுக்கு ஆப்போசிட்டா ஏதாவது ஒரு அறிவிப்பு வெளியிடுவாரு. அதே மாதிரி ராமதாஸ் அன்புமணி ஒண்ணு பண்ணாருன்னா ராமதாஸ் அவர்கள் ஏதாவது ஒரு அறிவிப்பு வெளியிடுவாரு. இப்போ ராமதாஸ் ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்காரு. இதுக்கு பதிலடியா அன்புமணி ராமதாஸ் என்ன கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இதை பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.